ஹாய் அன்பு உறவுகளே, இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒல்லிக்குளத்தில் வந்து பாரம்பரியமான ஒரு கிழங்கு வகை இருக்கு. அது வந்து மிச்ச காலத்தில் எல்லாரும் சாப்பிட்ட ஒரு கிழங்கு, போஷாக்குள்ள கிழங்கு. ஆனால் இப்போ வந்து அந்த கிழங்கு வந்து யாருமே கண்டுகொள்றதில்லை. அப்படியான கிழங்கு வகையை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க, ஒல்லிக்குளத்தில் ஒல்லிக்கிழங்கை பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கிரவுண்டு. பாருங்கள் மக்களே, இது நம்ம கிரவுண்டு. இது ஃபுல்லாக தாமரை தான். இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தாமரையாக தான் இருக்குது. ஒல்லி இனமன்றத்தையே இது அழிச்சுட்டு ஃபுல்லாக. இது பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், இது தாமரை தான், ஃபுல்லாக தாமரை. ஒல்லி இனம்ன்றதே அப்படி அழிஞ்சிக்கிட்டே வந்துட்டு இதில் தாமரை இடம் பிடிச்சதால ஒல்லி இனம் அழிஞ்சு போயிட்டு. முதல்ல இப்போ உங்களுக்கு நான் தாமரை கிழங்கும் இருக்கு, ஒல்லி கிழங்கும் இருக்கு. அது ரெண்டு கிழங்குலையும் சாப்பிட இயலாது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கிழங்கு சாப்பிட்றதுனால ஒன்று நஞ்சு வகை உள்ளது. நஞ்சுன்னா பெரிய அளவில் இல்லை, சில கெட்ட இதுகளை உடம்புக்கு ஏற்படுத்தக்கூடும். அடுத்து வந்து நல்லதும் இருக்கு. ஒல்லின்னு சொன்னால் இந்த அடிக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் ஒல்லி கிழங்கு. கடந்த வீடியோவில் சேஜ் இருக்குது, அங்கால பள்ளிவாசல் இருக்குது, எல்லாம் காட்டினேன். இதுதான் எங்களுடைய ஒல்லி குளம் என்ற ஏரியா. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய மைதானத்தில் வந்து சரியான ஒல்லி கிழங்கு, அது மட்டும் இல்லாமல் அநேகமான இது விளையாடக்கூடிய மைதானம் உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா விளங்கும். மைதானத்தில் வந்து நாங்கள் 6 மாதத்துக்கு ஒருக்கா தான் இந்த விளையாடுறதுக்காக வருவோம். ஏன்னா இது தண்ணி நிற்கிறது, தண்ணி நிற்கிறதால எங்களுக்கு விளையாட இயலாது. இந்த ஊரில் ஒரு சரியான ஒரு கிரவுண்டு மைதானம் இல்லாததால் ரொம்ப சிரமத்துக்கு உட்பட்டிருக்கோம். அது ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ வந்து எங்களுக்கு வந்து மைதானத்தில் வந்து விளையாடுறதுக்குரிய மைதானம் நாங்கள் வந்து கொங்கிரீட்லாம் போட்டு இதை செஞ்சு வச்சிருக்கோம். இந்த அடிக்கு பார்த்தீங்கன்னா விலங்கு உங்களுக்கு ஒரு 20-30 அடிக்கு கொங்கிரீட் போட்டு எல்லாருமா செலவு பண்ணி கொங்கிரீட் போட்டு தான் இந்த பிச்சை நாங்கள் செஞ்சிருக்கோம். இது வந்து எல்லாரும் வந்து கிரிக்கெட் விளையாடுறது. இது வருஷத்தில் ஒருக்கா தான் விளையாட இயலும். அதாவது 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் 6 மாதம் விளையாட இயலும். 6ஆம் மாதம் தான் இது ஃபுல்லாக கிளியர் ஆகும். எல்லாம் துப்புரவாக்கியிருக்காங்க. அந்த துப்புரவாக்கி க்ளீன் பண்ண ஒரு டைமாக தான் இதை நான் காட்டுறேன். இப்படி ஒரு 6 மாதத்துக்கு எல்லாரும் விளையாடக்கூடிய மாதிரி ஒரு இது வந்து அமையும். இது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு உட்பட்ட காலங்களில் இந்த மரம் அநேகமாக முளைச்சதால் இந்த ஒல்லி அந்த இனம் வந்து பூ அப்படியான ஒரு வகை வந்து அழிஞ்சு போயிட்டு. இந்த பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ சாகுது, செத்து போகிற காலகட்டம். இதெல்லாம் ஃபுல்லாக அழிஞ்சிடும். அழிஞ்சதுக்கு பிறகு இது ஃபுல்லாகவே நாங்கள் விளையாடுற மைதானமாக ஆக்கிடுவோம். ஆடுகள் மாடுகள் எல்லாம் மேய்ஞ்ச பிறகு ஃபுல்லாக மைதானமாக ஆக்கிடுவோம். அதுக்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக விளையாடுறது 6 மாதம். நல்ல மழை காலம் வந்தோடனே மழை பெய்யும். மழை பெஞ்சு முடிய எல்லாரும் செய்யலாம்.
விளையாட்டெல்லாம் முடிச்சிட்டு நாங்கள் அதை ஒதுங்கிடுறது. இதுதான் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒல்லி. இதில் வந்து ஒரு பூ வரும், ஒல்லி இனம். இதுக்குள்ளே கிழங்கு இருக்கு. இது பாருங்க, இது ஈஸியாக பிடுங்க இந்த கிழங்கு. இதுதான் ஒல்லி கிழங்கு. இதுக்குள்ளே தான் கிழங்கு இருக்கு. இதை வெட்டி கட் பண்ணி தான் கிழங்கு எடுக்கிறது. இதாக இருக்குது. இதுதான் ஒல்லி கிழங்கு. இப்போ பார்த்தோம்னா இடையில வந்து ஆட்காண்டி, அதாவது ஆள்காட்டி இனம்னு சொல்லுவாங்க. ஆள்காட்டி இனம். அவர் வந்து முட்டையை வச்சிருக்காரு போல இருக்கு. இந்த பார்த்தோம்னா முட்டையை வச்சிருக்காங்க. இப்படி தான் அது முட்டையை வைக்கும். தான் பாருங்க, மூணு முட்டை வச்சிருக்கு. இந்த கத்து சத்தம் கேட்குது பாருங்க. முட்டையை எடுக்க என்ன இப்போ வருகுதா? இந்த போகுது, மேலால் போகுது, இந்த போயிட்டு இருக்குது. ஆட்காட்டி அவர் வந்து மூணு முட்டையை இதில் வந்து வச்சிருக்காரு. இந்த நல்லா பார்த்துக்கோங்க, மூணு முட்டை வச்சிருக்காரு. இந்த முட்டையை எடுக்க வரையும் தான் இப்போ கத்துது, பயத்தில் கத்துது. நம்ம எடுக்கிறதுல பாவமேனே, அது இனம் ஒன்று தேவை தானே. இந்த ஃபுல்லாக கத்தி தெரியுது. என்னடா முட்டையை எடுக்க போகிறான் எடுக்க போகிறான்னு சொல்லிட்டு. இந்த மூணு முட்டையும் இந்த இப்படி தான் புல்லில் வச்சிருக்கு. இந்த பாருங்க, அது மாதிரி நிறைய புல்லுகளில் இந்த முட்டை இனம் இருக்கு. இந்த அதுதான் வச்சிருக்கு. இந்த இப்போ பார்த்தோம்னா ஆட்காட்டி முட்டை. இந்த ஆட்காண்டின்னு சொல்லுவாங்க இங்கே. உண்மையான பேர் வந்து ஆட்காட்டி. பழைய காலங்களில் யுத்த காலங்களில் என்ன நடக்குமாமெண்டா, இராணுவங்கள் வரும்போது இந்த ஆட்காட்டி சத்தம் போடுறதை வச்சு தான் யுத்த இதில் வந்து அறிஞ்சு கொள்வாங்களாம். ஆட்கள் வந்துட்டு இருக்க இந்த விஷயத்தை இந்த ஆட்காட்டி, அதுதான் ஆட்காட்டிங்கிற அந்த விஷயத்தை அறிஞ்சு கொள்வாங்களா. அவரோட முட்டை இந்த வச்சிருக்கேன், மூணு முட்டை இருக்கு பாருங்க. அதை எடுத்து நாம் வச்சிருவோம். பாவமே, எப்படி வெளிப்படையாக வச்சிருக்கேன் அந்த முட்டைன்னு பாருங்க. ஓகே, வச்சாச்சு. உறவுகளே, இந்த காணொலியை சிறிய ஒரு காணொலியாக தான் உங்களுக்கு நான் தந்திருந்தேன். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை தொடர்ச்சியாக சந்திக்கிறதுக்கு காத்துட்ருக்கேன். ஒல்லிக்கிழங்க பிடுங்கி அவிச்சு அது சம்மந்தமான சாப்பிட்ற விஷயம் சம்மந்தமான அடுத்த காணொலி தொடர்ச்சியாக எதிர்பாருங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து இணைஞ்சிருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களோடையும் பகிர்ந்து கொண்டு தொடர்ந்து நம்ம கூல் டிவி யூடியூப் சேனலோட இணைஞ்சிருங்கன்னு கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, பாய்.